மாநில ஒருங்கிணைப்பாளர் ரஃபி அவர்கள் மறுபடியும் ஒரு கரவொலி. நம்ம மாநில பொதுச் செயலாளர் திரு அப்துல் கலாம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
டைம்
நீங்கள் தான் வந்திருக்கீங்க.
தமிழன் சட்ட உரிமைகள் கழகத்தினுடைய ராமநாதபுரத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டு அதில் கூடியிருக்கக்கூடிய சொந்தங்களுக்கும் திருப்பாலக்குடியை சேர்ந்த தோழர் முகமது காதர் ஷா இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து தலைமை தாங்கியிருக்கக்கூடியவர்களுக்கு நன்றியும் மற்றும் இதனை லீடு செய்யக்கூடிய மஹதூம் அவர்களுக்கும் நன்றியும்
உத்தரவாதம்.
சின்னதாக
தெரிவித்து, இந்த நிகழ்விலே தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழன் சட்ட உரிமைகள் கழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் பசீரன் அவர்களுக்கும் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் சட்டங்களை பற்றி தெளிவாக பேசியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் உங்களிடத்திலே பேசக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நாம் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும்.
இல்லை இல்லை இல்லை, இப்படி என்ன அடுத்து அப்படி அடுத்து
முதலில் நோக்கம், இங்கு வருவதற்கான நோக்கம், இங்கு வந்த பிறகு நமது எண்ணத்தில் நிலவக்கூடிய நோக்கம், இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னை விட வயதில் அனைவருமே வந்து மூற்றவர்களாக தான் இருக்கிறீங்க, எல்லாருமே மூத்தவங்களாக தான் இருக்கிறீங்க.
இல்லை, அங்கே வச்சு தான் கரெக்ட்.
என்னுடைய அண்ணன்மார்களா, தந்தைமார்களா, ஐயாமார்களாக தான் இருக்கிறீங்க, சரிங்களா?
ஒரு பிளேட் இருந்தால் மொத்தமாக
உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைவூட்ட தான் முடியும், சொல்லிக் கொடுக்க முடியாது, நினைவூட்டலாம்.
ம் ம்
சரி, இங்கே யாரும் வழக்கறிஞர் இருக்காங்களா? வழக்கறிஞர்களுடைய தகப்பனார், மகனார் அந்த மாதிரி யார் இருக்காங்களா?
அப்படி கொஞ்சம்
உறவினர்கள் இருக்கிறாங்களா? யாரும் இல்லையா? வழக்கறிஞர் சார்ந்து யாருமே வரலையா?
யாரும் இல்லை.
ஐயா, அண்ணன் மகன் இருக்கிறாங்க.
என்ன மகன் இருக்காரு.
அவர் படுற கஷ்டம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
அவர் வந்து இப்போதைக்கு வழக்கறிஞராக இல்லை, சட்டம் படிச்சிருக்காரு.
ஆ, படிச்சிருக்காரு, சிம்பிளாக படிச்சுட்டாப்புல, ஆனால் ப்ராக்டிஸ் போகல போகலை.
ப்ராக்டிஸ்
ஆ, சரி சரி சரி.
ரிசர்ட்ல.
எதனால் இந்த விஷயத்தை நம்ம கேட்குறோம்னா, முதல்ல வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்ட கல்லூரிகள் பட்டம் பெற்று எல்லாருமே வழக்கறிஞராக போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
ஏன்னா இந்த வழக்கறிஞராக அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணி அவங்க லைஃப்ல சக்சஸ் பண்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு வழக்கறிஞரும் மனம் நொந்து இதை வந்து தன்னுடைய வாழ்வாதாரமா உருவாக்கணுன்றதுல வந்து என்ன செய்யறாங்க, உண்மையிலேயே நேர்மையான ஒரு வழக்கறிஞர் வந்து உண்மையிலே கஷ்டப்படுவார். ஏன்னா அவர் இந்த சட்டத்தை படிச்சு நான் நீதிமானாக இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் துணை போய் நிக்கணும் அப்படின்னு அவரு நிற்கும் பொழுது அங்க வர்றது பூராமே வந்து பொய்களா தான் வரும். மருத்துவர்கிட்டையும் வழக்கறிஞர்கிட்டையும் பொய் சொல்லாதீங்கப்பா, அப்பதாப்பா உங்களை காப்பாற்ற முடியும்னு சொன்னா, இவர்கிட்ட சொன்னா நம்ம மாட்டிக்கிறோம்ன்றதுக்காக பொய்யை தான் முதல்ல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, பொய் வந்து பொய் தான் சொல்றாரு, உண்மை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஆமா தெரியாம சொல்லிட்டேன்னுவாங்க. அப்ப ஒரு மனிதனுடைய சைக்காலஜிக்கலா ஒரு மனநிலையை புரிந்து கொள்வதற்கு அந்த வழக்கறிஞர் படாத பாடுபடணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் சமகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா சட்டம் என்பது கிள்ளிக்கீரையாக மாறிவிட்டது. நான் விமர்சனம் செய்வதற்காக நான் இதை பேசல. ஏன் அப்படின்னா ஆளும் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் சட்டங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அந்த காலத்துல சட்டத்தை இயற்றினது இந்த நாட்டு மக்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு இப்படியெல்லாம் பலதரப்பட்ட பன்முகம் கொண்ட ஒரு முகத்தோடு வாழக்கூடிய இந்த ஒன்றிய நாட்டிலே பல ஜாதி, பல மதங்கள், பல இனக்குழுக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சட்டங்களை அழகான முறையில நமக்கு வந்து வகுத்து கொடுத்துட்டு இதை மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு மேல ஒரு சட்டம் தேவையில்லைன்ற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, முழுமைப்படுத்திட்டாங்க. ஆனா காலங்கள் தோன்ற தோன்ற என்ன செய்யுது, சட்டங்கள் புதுசு புதுசா உருவாக்கப்படுது. அப்ப அரசியலை கூட என்ன செய்யறாங்க, இன்றைய காலகட்டத்துல ஒரு தேர்தல் அதிகாரியை நியமிப்பதற்குன்று ஒரு சட்டம் இருக்கு, அதற்குன்னு ஒரு வரையறை இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மத்திய அரசாங்கம் அதையும் மாற்றப்பட்டு மாநில அரசாங்கம் நினைத்தால் என்ன வேணாலும் செய்யலாம் சொல்லி அவங்களே அதை என்ன செய்யறாங்க, சட்டத்தை பாஸ் பண்றாங்க. அதுக்கான வழிமுறையும் நம்மளுடைய முன்னோர் த முன்னாள் தலைவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, வழிவகுத்துட்டு அவங்களுடைய காலத்தை கடத்திட்டு போயிட்டாங்க. ஆனா இன்றைய காலத்துல ஏற்கனவே படித்த வழக்கறிஞர்கள் இந்த சட்டங்களை ரினியூவல் பண்ணி என்ன மாதிரி செக்ஷன் எதுல வருது அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்காக அவர்களும் இன்று படித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது.
ஐயா அப்படி
ஏதாவது ஒரு சட்டம், நிலத்துக்கான சட்டம், அடிதடிக்கான சட்டம், சிவில், கிரிமினல், இதுல எத்தனை வகைகள் இருக்கோ எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இதெல்லாம் ஏன் வந்து மாற்றங்கள் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தை தகுந்தாற் போல அரசியல் நகர்வுகள் போல மாற்றப்படுது. ஏன் மாற்றப்படுது? செல்வந்தர்களுக்காக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக, மேலை நாட்டவர்களுக்காக மாற்றப்படுது. ஏற்கனவே உள்ள சட்ட அடிப்படையில் எல்லாமே தீர்ப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கு சிவில் பிரச்சனையாக இருந்தால் பல வருடங்களாகும், கிரிமினல் பிரச்சனையாக இருந்தாலும் தவறு செய்யாதவர் பாதிக்க கூடாதுன்றதுக்காக அவர் என்ன செய்வார்? சிறைச்சாலை அடைவாங்க, பிறகு முன்ஜாமீனோ இல்லை ஜாமீனோ எடுப்பாங்க, பிறகு மீண்டும் நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்படுவாங்க. அந்த தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் என்ன செய்வாங்க? சில பேர் சிறையிலே இருப்பாங்க. சந்தேகத்துல போனவங்களும் சிறையில தான் இருப்பாங்க. அப்ப ஒரு மனிதன்ற அடிப்படையில் அவர்களால் வந்து இந்த தீர்ப்பை சரியா கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும். அப்படி தீர்ப்பு கொடுக்கப்பட்டவையில நம்ம விமர்சனம் பண்ணல. தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவருக்கு வந்து என்ன செய்யும், பாதகமாக அமைஞ்ச தீர்ப்புகள்லாம் இருக்கு.
இந்த அப்படியே
இப்படியான ஒரு கண்ணோட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல நமக்கு, நம்மை சார்ந்த நமது குடும்பத்திற்கு, அண்டை வீட்டாருக்கு, நம்ம சமுதாயத்திற்கு, நம்மளுடைய நண்பருக்கு என்று சொல்லி ஏதாவது ஒரு வகையில் என்ன செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லா பிரச்சனையும் போலீஸ் ஸ்டேஷன் போகுமா அப்படின்னா போகாது. எல்லா பிரச்சனையும் கோர்ட்டுக்கு போகுமா, நீதிமன்றத்திற்கு போகுமானா போகாது.
சும்மா
முடிந்த வரைக்கும் அவர் அவருடைய நண்பர்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க, அண்டை வீட்டாரவர்கள் சமுதாயம் பேசிக்கிடுவாங்க, சமுதாய கட்டுப்பாடுக்குள்ள தலைவர்கள்ட்ட பேசிக்கிடுவாங்க. பிறகு என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை வச்சு பேசிக்கிடுவாங்க. அதையும் மீறி வேற வழி இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போகணும் போவாங்க. அங்கேயும் போய் சில விஷயங்களை பேசி முடிக்க முடியல அப்படின்னா நீங்க கோர்ட்ல பாத்துக்குங்க பாண்டுவாங்க. கோர்ட்டுக்கு போனாதான் தெரியும் பாதிக்கப்பட்டவனும் பாதிப்பை ஏற்படுத்துறவனும் நொந்து நூடுல் ஆயிடுவாங்க. அவ்வளோ பெரிய விஷயங்களை எனக்கு தெரிந்த சில நீதிவான்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிவில் போன்ற வழக்குகள் எல்லாம், குடும்ப சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு வராமல் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலைக்கு தகுந்தார் போல ஒரு ஆலோசனை கொடுக்கப்படுதோ அவர்கள் அதை தேர்ந்தெடுப்பது சிறந்தது என்று சொல்வதை இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. அதற்கு மத்தியில நாம் ஏன் இந்த நோக்கத்தில் இந்த நிகழ்வை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாம் சட்டம் படிக்க வேண்டும். ஒரு வாகனம் ஓட்டுவதற்கு எவ்வாறு நமக்கு வந்து அதற்கான அனுமதி லைசன்ஸ் கொடுக்கப்படுது? பதினெட்டு வயசுக்கு மேலதான் நீங்க வாகனம் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். அவர் நல்லா ஓட்டி பிராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆர்டிஓல போய் அப்ளை பண்ணி என்ன செய்யறாங்க, லைசன்ஸ் கொடுக்குறாங்க. விதிமுறைகளை கத்துக்கிறாங்க. யாராவது அப்படி முறையா கத்துக்கிறோமா? ஃபார்மாலிட்டிக்கு வெளிப்படையா தான் பேசுறேன், இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, எல்லாமே ஃபார்மாலிட்டிக்கு தான். இன்றைய அளவிலும் காசு கொடுத்து லைசன்ஸ் வாங்குறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்களால முறையா வண்டி ஓட்ட முடியுமா? அப்ப வந்து அதை பத்தியும் படிக்கவும் இல்லை, பிராக்டிக்கல் கரெக்டாகவும் போக கிடையாது. ஏதோ அனுபவத்துல ஓட்டுறாங்க, பண்ணிடுறாங்க. அதனாலதான் பதினெட்டு வயதுக்கு கீழாக வாகனம் ஓட்டி ஒரு மாணவன் அதை மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அவருடைய பெற்றோருக்கு ஃபைனை போடுறாங்க. ஏன்னா பெற்றோர் ஊக்குவிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. நம்ம மயம் பாரு எப்படி ஓட்டுறான் பாரு, பேரை எப்படி ஓட்டுறான் பாரு, சந்தோஷப்படுறாங்க. கை கால் இழந்துடுறான், உசுரே போயிரு, அப்புறம் அவன் ஒப்பாரி வச்சு என்ன செய்ய? அப்ப சட்டங்கள் போடுவது கடுமையாக இருந்தால் நாம் அதை பின்பற்றினா மட்டும்தான் மக்களுக்கு பாதுகாப்பு. சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சட்டம் படிக்க வேண்டும். அது எந்த வயதா இருந்தாலும் சரி.
ஒரு லா காலேஜில் போய் நம்ம வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அவன் கேட்குற மார்க் இருந்தால் போதும், வயது வரம்பெல்லாம் கிடையாது. அதே மாதிரி தான் தமிழன் சட்ட உரிமை கழகம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அனைவரும் சட்டம் படிக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த வயசாக இருந்தாலும் சரி, அஞ்சு வயசு பையனா அவனுக்கு சட்டத்தை சொல்லிக் கொடுங்க. அப்பதான் அவன் தன்னிலை அறியாமல் ஒரு தவறு செய்ய மாட்டான். இப்படி பண்ணா இது தப்பு, ஓங்கி பேசுனா தப்பு, இந்த வார்த்தையால யூஸ் பண்ண அவங்கள திட்டுனா தப்பு, முறைச்சா தப்பு, வேற இதனோட பின்விளை உருவாகுன்றதுனால அவன் சரியான ஒரு நல்ல ஒரு இளைஞனாக, நல்ல ஒரு சமுதாய தலைவனாக நாளைக்கு உருவெடுத்து வரும்பொழுது அவன் பொது வாழ்க்கையில் எந்த ஒரு அசம்பாவிதம் செய்யாம மக்களுக்கு பயனுள்ளவனாக வருவான். ஏன்னா நம்ம வந்து பப்ளிக் வாழ்க்கைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சட்டத்தை படிச்சுக்கிட்டு நாம என்ன செய்ய போறோம்? பப்ளிக் பப்ளிக்ல தான் வாழ போறோம். அப்ப இது போன்ற ஒரு நிலைமைகளை வந்து மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். வீடுதோறும் சட்டங்களை சேர்ப்பதற்காகத்தான் இந்த தமிழன் சட்ட உரிமை கழகம் எல்லா மாநிலங்களிலையும் எல்லா பகுதிகளிலையும் இது போன்ற விழிப்புணர்வுகளையும் மக்களையும் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்போதும் போல இது ஒரு சங்கம், நான் ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்பு தான், என்ஜிஓ தான். சரிங்களா? இதுல என்ன சேவை வேணாலும் செய்யலாம். ஆனால் நாம் எல்லாத்துக்கும் முக்கியத்துவமாக சட்டம் படிப்போம்ன்ற ஒரு விஷயத்தை, ஒரு கல்வியை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போகணும். ஒரே ஒரு விஷயம்தான், படித்தவர்களும் படிக்காதவர்களும் ஒரு காலம் சமமாக மாட்டார்கள். படித்தவங்களுக்கான ஒரு இலக்கணம், படிக்காதவங்க படிக்காதவங்க தான். ஆனா எந்த விஷயத்துல அப்படின்னா அவர்கள் நடந்து கொள்வதில், அதனால என்ன செய்வாங்க, அவங்களுடைய நிலைமை பாதிக்கப்படும், அவருடைய குடும்பம் பாதுகா பாதுகாக்கப்படும், அவங்களுடைய அனைத்து விஷயங்களும் பாதுகாக்கப்பட்டு நல்ல ஒரு சமுதாயத்துக்கு ஒரு விடிவெள்ளியா இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் நோக்கம். இதுல எப்பவும் போல உறுப்பினர்கள் சேர்க்கை, அந்த உறுப்பினர்கள் சேர்ந்த பிறகு அவர்களுக்கு வந்து நிர்வாக பொறுப்புகள், இதனுடைய செயல்பாடுகள்லாம் பார்ப்பாங்க. காலங்கள் கடக்கும், நிகழ்ச்சிகளை அதிகமாக கலந்துக்கிறதுக்காக நம்ம சில நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவோம், அங்கே வந்து கலந்துக்குங்க. எல்லாமே சட்டம் சார்ந்த விஷயங்களை பற்றி தான் பேசப்படும். இன்னைக்கு ஒரு அறிமுக கொடுத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம். அடுத்த முறையெல்லாம் சட்டங்களை பற்றி உங்களுக்கு பாடங்கள் இருக்கிற மாதிரி ஒரு வகுப்பு நடத்திட்டு தான் அடுத்து உள்ளே போகணும். சரிங்களா? அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்த இன்னைக்கு நாலு சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டப்பா, ஒரே ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டப்பான்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இதில் பொறுப்புக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சி முகாம் கட்டாயமாக இருக்க வேண்டும். அதுக்கும் சட்டம் சார்ந்தும் நிர்வாகம் சார்ந்தும் தலைமைக்கு கட்டுப்படுதல் சார்ந்தும் ஒரு பயிற்சி முகாம் நம்ம வந்து இந்த தமிழன் சட்ட உரிமை கழகத்தில் நம்ம கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பொறுப்புகள் பிரிக்கப்படும், சட்ட விழிப்புணர்வு முகாம்கள் நடத்த போகிறோம், அதை சார்ந்து நம்ம பயணிக்க போகிறோம். அப்போ இது போன்ற ஒரு நிகழ்வை உருவாக்குறதுக்காக தான் நம்ம நமது சகோதரர் முகமது காதர்ஷா அவர்கள் வந்து இங்கே ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் பரிமாறிக்கிறலாம்.
இது எப்படியான வளர்ச்சியை வந்து இந்த ராமநாதபுரத்தில் கொண்டு போகணுன்ற விஷயத்தையும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுது. இதை நாம் எல்லோருமே சேர்ந்து அனைவரும் படிப்பதற்காக சட்டம் என்ற ஒரு கல்வியை மனதில் ஏற்றி நம்மளை போன்றவர்களுக்கும் இதை கற்றுக்கொள்வதற்காக இங்கே எல்லாருமே நம்ம கூடியிருக்கிறோம். இந்த நேரங்களை தியாகம் செய்த அனைவர்களுக்கும் நன்றியையும் கூறிக்கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். நல்ல ஒரு வளர்ச்சியை உருவாக்கணும் என்று கூறி அனைவரும் ஒத்துழைப்புமா என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.